ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம். இந்த டி டுவெண்ட்டி தொடரையும் ஓடிஐ தொடரையும் இந்திய அணிக்கு ஆப்போசிட்டை விளையாடுறதுல நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்து அணியின் தலைமை பயிற்சியாளரான பிராண்டன் மெக்கல் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஓப்பனாக சவால் விட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜனவரி இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி போட்டி தொடங்க போது இந்தியாவில் அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் தொடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு ஓடிஐ தொடர் நட மூணு ஓடிஐ போட்டி தொடர் நடக்க போகுது. அது குறித்து பிராண்டன் மெக்கலம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா பிச்சு எங்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. எங்கள் அணி வீரர்கள் ஐபிஎல்லாம் விளையாடி நல்லா ப்ராக்டிஸில் இருக்காங்க இந்த பிச்சில். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி டி டுவெண்ட்டி அணி இப்போ ரொம்ப வலுவாக இருக்காங்க. இது போன்ற அணி கூட நாங்கள் விளையாடினா தான் சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே இந்த மாதிரி ஒரு டீம் கூட விளையாடினா தான் எங்களுக்கு நல்ல பயிற்சியாக இருக்கும். கண்டிப்பாக எங்கள் அணி வீரர்கள் நல்லா இருக்காங்க, நாங்கள் கண்டிப்பாக இந்த தொடரை வெல்லுவோம். அதே போல் நாங்கள் இந்திய அணியை ஈஸியாக எடுத்துக்க மாட்டோம். யங்ஸ்டார் கொண்ட அணியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களும் நல்ல ஒரு விளையா கேம் கிரியேட் டி டுவெண்ட்டி விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்காலாம் நல்லா போய் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இது ஒரு சவால் நிறைந்த போட்டியாக இருக்கும். இந்த தொடரை நாங்கள் ஈஸியாக விட்டுற மாட்டோம், கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிராண்டன் மெக்கலம் இங்கிலாந்து அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. ஏன்னா அவர் தான் அதுக்கு தலைமை பயிற்சியாளர், அப்படி தான் பேசுவார். பட் இந்திய அணி இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. அக்சர் பட்டேல் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டராக இருக்கார், அக்சர் இவர் ஹர்திக் பாண்டியா இருக்கார், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நிதிஷ்குமார் ரெட்டி இருக்கார். எல்லாமே நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. போலிங்லேயும் முகமது ஷமி கம்பேக் கொடுத்துருக்காரு, ஹர்தீப் சிங் இருக்கார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி ஃபாஸ்ட் போலிங்கில் சூப்பராக இருக்குது. ஸ்பின்னில் குல்தீப் யாதவ்லாம் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு அணியாக தான் இருக்காங்க. என்ன ஒன்று, இப்போல்லாம் நம்ம சீனியர் பிளேயர் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்களாம் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கில் போயிட்டு மும்பை அணிக்கும் அப்புறம் பூனே அணிக்கும் அதுமாரி விளையாடுறா விளையாட போகிறதா தகவல் வந்துருக்கு. ஏன்னா ஃபார்ம் இல்லை, சுத்தமாக ஃபார்ம் இல்லை இந்திய அணி வீரர்கள். அதனால் கண்டிப்பாக நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தாங்க பார்க்கணும். ஏன்னா சீனியர் பிளேயர் எல்லாருமே கம்பேக் கொடுத்தாகணுங்க. சாம்பியன் ட்ராஃபி வருது, சுப்மன் கில்லாம் ஓப்பனிங் ஆடுவார், ரோஹித் சர்மா ஓப்பனிங் ஆடுவார், விராட் கோலி இருக்கார். அதனால் இந்தமாரி பிளேயர்லாம் கம்பேக் கொடுக்குன்னா இந்த டொமஸ்டிக் நடக்கிற மேட்ச் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும் தான் முடியும். பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் பும்ரா தான் விளையாடுறது சந்தேகம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பும்ரா பார்த்தீங்கன்னா இன்ஜுரி, இந்த ஆஸ்திரேலியா சீரீஸில் இன்ஜுரியிலேருந்து அவர் இன்னும் மீண்டு வரலை. கண்டிப்பாக ஒரு நல்ல உடல் தகுதி பெற்று வந்து சாம்பியன் ட்ராஃபியில் அட்லீஸ்ட் ஒரு லீக் ஸ்டேஜ் நம்ம இந்திய அணி எப்படின்னா போராடி வெற்றி பெற்றோம். ஆனால் செமிஃபைனல் ஃபைனலில் கண்டிப்பாக பும்ரா இல்லைன்னா வேலையாகாது. நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு டீம் எடுத்து கொடுத்து லீக் ஸ்டேஜில் பும்ரா இல்லாமல் எப்படி விளையாட விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி இங்கிலாந்து சீரீஸ் வரப்போது அஞ்சு டி டுவெண்ட்டி ஓடி அதெல்லாம் யார் வின் பண்ணுவாங்க, சாம்பியன் ட்ராஃபி தொடரி யார் கப்படிப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.